Hi friends, welcome back to Swamys Kitchen. Today we are going to make mango jam.
இந்த மாம்பழ சீசனில் இதே போல் நீங்கள் மாம்பழ ஜாம் செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். நம்ம ப்ரெட்டு சப்பாத்தி கூட சாப்பிட அருமையாக இருக்கும். குழந்தைகளுக்கு மிகவும் பிடிக்கும். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். இதுக்கு தேவையான பொருளையும் பார்த்துடலாம். நான் அரை கிலோ மாம்பழம் எடுத்திருக்கேன். நல்ல இனிப்பான மாம்பழமாக இருக்கணும், நல்லா பழுத்தும் இருக்கணும். அதை நல்லா தோல் சீவி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிடுங்க. இப்போ அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டு கப்பு மாம்பழம் இருந்து இப்போ இதை மிக்சி ஜாரில் மாற்றிடுவோம். நல்லா நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். பாருங்க, இப்போ இதை அடுப்பில் வச்சு கிளறி எடுக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம அடுப்பில் வச்சு நல்லா கிளறி விடணும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறி விடுங்க. ஒரு கொதி வரணும் பாருங்கள், கொஞ்சம் இறுகி வரும். ஒரு குறைஞ்சது ஒரு மூணு நிமிஷமாவது நீங்கள் அப்படி கிளறி விடுங்க. பாருங்கள், எப்படின்னா கொதி வரணும். வந்து நம்ம இப்போ ரெண்டு கப்பு மாம்பழம் வெட்டின மாம்பழம் இருந்து இல்லையா, அதுக்கு வந்து அரை கப்பு நான் மா சீனி எடுத்திருக்கேன். உங்களுக்கு மாம்பழம் எவ்வளோ இனிப்பு இருக்கோ அதே அளவு நீங்கள் சீனி எடுக்கணும். அது எவ்வளோ புளிப்பு இருந்தாக்கி கூட கொஞ்சம் சீனி எடுத்துக்கிடுங்க. இது கொஞ்சம் இனிப்பான மாம்பழம் தான், அரை கப்பு சீனி எடுத்திருக்கேன். பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டிங்கன்னா இலகி வரும். பாருங்கள், இவ்வளோ இலகி வந்திருக்கு. இப்போ ஒரு கொஞ்சம் நல்ல வாசனையும் வரும். இந்த மாம்பழ வாசனை, இந்த சீனி போட்ட உடனே நல்ல வாசனை வரும். உங்களுக்கு நிறைய நாள் கெடாமல் இருக்கணும்னா நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா அல்வா பதத்தில் வந்த பிறகு இறக்குனீங்களன்னா நம்ம நிறைய நாள் கெடாமல் இருக்கும். இப்போ இதில் ஒரு ஒரு டீஸ்பூன் எலுமிச்சம்பழச்சாறு, ஒரு சின்ன எலுமிச்சம்பழத்தில் அரை முடி நான் எடுத்திருக்கேன். அதை விடுங்க, கெடாமல் இருக்கும். எலுமிச்சம்பழ சாறு விடுறது கெடாமலும் இருக்கும். ஒரு புளிப்பு, லேசான புளிப்பு சுவையோடு இருக்கும். நம்ம சீனி போட்டிருக்கோம் இல்லையா, அதை இது பண்ணதுக்கு. இப்போ இதை எப்படி பக்குவம் பாருங்கள். நம்ம ஒரு கிண்ணத்தில் விடுங்க. இப்படி நான் வடிஞ்சு வந்தோன்னா இது பக்குவம் இல்லை. இது வந்து சீக்கிரமாக நம்ம எடுத்துடணும், உபயோகப்படுத்திடணும். இதே பக்குவத்தில் எடுத்தீங்கன்னா சீக்கிரமாக உபயோகப்படுத்தி எடுத்துடணும். இன்னும் கொஞ்சம் இறுகி வரணும் பாருங்கள். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா பாருங்கள் பக்குவம் எப்படின்னு பார்த்துடுங்க. அதிகமாக விழாது, இப்படி வடிஞ்சு வராது. இதுதான் பக்குவம். இப்போ நம்ம இறக்கி எடுத்து ஆற வச்சு ஒரு பாட்டிலில் மாற்றிடலாம் வேண்டியதுதான். நல்லா காற்று புகாத பாட்டிலில் மாற்றி எடுத்துருங்க. பாருங்கள், எனக்கு அந்த தேன் பாட்டில் எடுத்துருந்தேன், கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருந்தேன். இது ஆறு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். வெளியே வச்சுருந்தா கூட ரெண்டு வாரம் மூணு வாரம் இருக்கும். ஆனால் அவ்வளோ நாள் போகாது. குழந்தைகள் சீக்கிரமாக சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த மாம்பழ ஜாம்.
பாருங்கள், இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். இந்த மாம்பழ சீசனில் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.